ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா மட்டுமல்ல, சங்கிப்படையே வந்தாலும் தமிழ்நாட்டில் எதுவும் செய்ய முடியாது என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் திருவண்ணாமலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
தலைவர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, இளைஞர் அணி வெல்கவே, எழுக எழுக எழுகவே, எழுக எழுக எழுகவே, இளைஞர் அணி எழுகவே.
விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திமுக இளைஞரணி கடந்து வந்த பாதையை நினைவு கூர்ந்தார். உறுப்பினர் சேர்க்கை, பாசறை கூட்டங்கள், இளம் பேச்சாளர்கள் என திமுக இளைஞரணியை உதயநிதி கொள்கை உறுதியோடு முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதாக பாராட்டினார். பாஜகவினர் பொய்களையும் அவதூறுகளையும் அப்பாவி மக்களிடம் பரப்பி வருவதாகவும், தமிழ்நாட்டை மட்டுமின்றி நாட்டையே காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளதாகவும் முதலமைச்சர் கூறினார். பீகாரை தொடர்ந்து தமிழ்நாடுதான் அடுத்த டார்கெட் என அமித்ஷா கூறியதை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர் ஸ்டாலின், சங்கி படையே வந்தாலும் தமிழ்நாட்டில் எதுவும் செய்ய முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தார்.
பீகாரை ஜெயிச்சிட்டோம், அடுத்து டார்கெட் தமிழ்நாடு தான் சொல்றார். மாண்புமிகு அமித்ஷா அவர்களே, நீங்க இல்ல, உங்க சங்கி படையே கூட்டிக்கிட்டு வந்தாலும் உங்களால் ஒன்றும் இங்க பண்ண முடியாது. இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு. எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களே. அன்போட வந்தா அரவணைப்போம், ஆணவத்தோட வந்தா அடிபணிய மாட்டோம், எதிர்த்து நிற்போம். மீண்டும் சொல்றேன், அன்போட வந்தா அரவணைப்போம், ஆணவத்தோட வந்தா அடிபணிய மாட்டோம், எதிர்த்து நிற்போம், உங்களை ஜெயிச்சு காண்பிப்போம்.
நாடே திரும்பி பார்க்கும் வகையில் திமுக அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், இதன் காரணமாகவே பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாகவும் அவர் கூறினார். ஆனால் 10 ஆண்டுகால ஆட்சியில் தமிழ்நாட்டை படுபாதாளத்தில் தள்ளிய அதிமுக தங்களை உத்தமர் போல காட்டிக்கொண்டு வாக்கு கேட்க வருவார்கள் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சாடினார்.
10 ஆண்டு கால தமிழ்நாட்டை படுபாதாளத்திலே தள்ளின அதிமுகவினர் தாங்கள் ஏதோ உத்தமர்கள் போல வேஷம் போட்டுக்கிட்டு வந்து வாக்கு கேட்பாங்க. அதேபோல் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்வது மட்டுமே வழக்கமாக வச்சிருக்கக்கூடிய பாஜகவினர் வழக்கம் போல தங்களுடைய பொய் பரப்புரைகளை பரப்புவார்கள். பதற்றத்தை உண்டாக்குற அரசியலையும் வச்சு election ல சந்திக்கலாம்னு வருவாங்க. இவங்க கிட்ட கைகட்டி வாய் புத்தி அடிமை சேவகம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டோட உரிமைகளை, தமிழுடைய சுயமரியாதை அடகு வைக்கலாம்னு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை செய்ய பல கூட்டங்கள் இருக்கு. 2026 தேர்தலில் மக்கள் முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இன்னும் 50 ஆண்டுகள் முன்னோக்கி நடைபோட போறோமா, இல்லை ஆண்டுகள் பின்னோக்கி இழுக்க முயற்சி பண்றவங்களுக்கு அடிபணிய போறோமா? ஆக அந்த கேள்விக்கு மக்கள் விடையளிக்க போற விடைதான் திராவிட மாடல் ஆட்சி 2.0.
திராவிட மாடல் ஆட்சி 2.0 அமைய திமுக அரசின் சாதனைகளை வீடு வீடாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் இளைஞரணி நிர்வாகிகளை முதலமைச்சர் MKStalin கேட்டுக்கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.